பாண்டியனுக்கு தெரிஞ்ச உண்மை, பிரெக்னெண்ட்டாக இருக்கிற தங்கமயிலுக்கு அதிர்ச்சி கொடுத்த சரவணன். இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் தங்கமயில் தான் பிரெக்னெண்ட்டாக இருக்கிறத சொன்னதும் மொத்த குடும்பத்தினருமே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ஆனால் சரவணன் இதை நம்பாமல் பேசிக்கிட்டு இருக்க அதை கேட்டு தங்கமயில் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் தங்கமயில் பிரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனதை சரவணன் பார்த்ததும் சரவணன் மகிழ்ச்சி அடைவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துருக்கும் போது சரவணன் அனுப்புன ஆடியோவை சந்தோஷமாக கேட்குறாங்க தங்கமயில். ஆனால் அதில் மறுபடியும் உன் பொய்யை நம்புறதுக்கு நான் தயாராக இல்லை, இன்னும் எத்தனை பொய் தான் நீ சொல்ல போகிற, இந்த மாதிரி தங்கமயில சரவணன் திட்டிடுறாரு. இதை கேட்டதும் தங்கமயில் அழுதுகிட்டே இருக்க அதை கேட்டு அவங்களுடைய அம்மா இது என்ன பேச்சு, இவர் ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி கடுப்பாயி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தங்கமயில கூட்டிக்கிட்டு பாண்டியனோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே கோமதி அண்ட் ராஜி மட்டும் இருக்க அவங்க கிட்ட தங்கமயில் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்ன விஷயம்னு சொல்லி புரியாமல் கோமதி வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது ஸ்வீட் கொடுத்து கோமதி கிட்ட இந்த பாண்டியனோட குடும்பத்துக்கு வாரிசு வரப்போகுது, இந்த பாண்டியன் குடும்பத்தோட வாரிசு என் பொண்ணோட வயிற்றுல இருக்குது, தங்கமயில் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, இந்த மாதிரி பாக்கியம் சொன்னதும் கோமதி சந்தோஷமாயிடுறாங்க. அதுக்கப்புறமா சந்தோஷமா தங்கமயில பாராட்டி தங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க. அதோட பாண்டியனுக்குமே வீட்டில் இருந்த எல்லாருக்கும் கால் பண்ணி உடனே வீட்டுக்கும் வர சொல்றாங்க. என்ன விஷயம்னு சொல்லி தெரியாம மொத்த குடும்பத்தினருமே வீட்டுக்கு பதறி அடிச்சுக்கிட்டு வராங்க. அப்போ தங்கமயில் பிரெக்னெண்டா இருக்கிற விஷயத்த சொல்ல எல்லாருமே சந்தோஷத்துல இருக்கிறாங்க. ஆனா சரவணன் மட்டும் எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கிறாரு. அதுக்கப்புறமா அங்கிருந்து எல்லாரும் போனதும் தங்கமயில் அண்ட் சரவணன் ரெண்டு பேரும் மட்டும் ரூம்ல தனியா இருக்கிறாங்க. அப்போ தங்கமயில் சரவணன் தங்கிட்ட பேசுவாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்திருக்க சரவணன் நான் கர்ப்பத்தை இப்ப நம்புறதா இல்லை அப்படிங்கிற மாதிரி கோபமா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது தான் டெஸ்ட் பண்ண அந்த டெஸ்ட் கிட்ட தங்கமயில் சரவணன் கிட்ட கொடுக்க அதை பார்த்துட்டு இந்த கோடு கூட நீயே போட்டிருக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் மயில் உடஞ்சு போய் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்ட சரவணன் மனசு மாதிரி தங்கமயில சமாதானப்படுத்தி அப்போது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்ட சரவணன் மனசு மாதிரி தங்கமயில சமாதானப்படுத்தி அமைதிப்படுத்துறாரு. அதுக்கப்புறமா தங்கமயில் ஹாலில் உட்காந்துட்டு இருக்கும்போது ஆஃபீஸ்லேருந்து வந்த மீனா தங்கமயிலுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து ராஜியன் மீனா எல்லாருமே தங்கமயில சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடுமே முடியுது. நாளைக்குன்னு சொல்லி வெளியான ப்ரோமோவில் அரசி குமரவேலுக்கிட்ட நான் எங்கள் வீட்டில் இருந்து கொண்டு வந்த நாலே ட்ரெஸ் தான் என்கிட்ட இருக்குது, இனி எனக்கு வேறு ட்ரெஸ் எடுக்கணும், கடைக்கு போகணும், இந்த மாதிரி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ண எல்லாரும் சொன்னதுனால குமாருமே கடைக்கு கூட்டிக்கிட்டு போகிறாரு. ஆனால் கடை கடைக்கு போன இடத்துல நீ ட்ரெஸ் எடுத்துட்டு இரு, நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு குமரவேலு அங்கேருந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. தன்னோட அப்பா கிட்ட வந்து அரசியை கடையிலேயே விட்டுட்டு வந்துட்டேன், எடுத்த ட்ரெஸ்ஸுக்கு பணம் கொடுக்க முடியாமல் அழுதுகிட்டு நிற்க போறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே குமாரோட ஏடிஎம் கார்டை வச்சு அரசி பில்லுக்கு பணம் கொடுக்குறாங்க. அப்போது தன்னுடைய ஃபோனுக்கு வந்த மெசேஜை பார்த்து பதறிப்போன குமரவேலு அரசியை கூப்பிடுறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு சில ஃபன்னான விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்குது. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.